ஆர்ஆர் அணி நாலு போட்டிகள் இதே மாதிரியே தோத்துருக்காங்க. பஞ்சாப்பை பஞ்சு பஞ்சா ஆக்கிடலாம், கடைசியில் நான் புதக்குழியில் போகிறேன், உடனே இழுத்து விட்டு போகிறேன் அப்படின்றதும் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம். அதெல்லாம் இங்கே சீனே கிடையாது. நாங்கள் பிளே ஆஃப் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து பத்து ரன்கள் வித்தியாசத்தில் வந்து சூப்பராகவே ஜெயிச்சுட்டு வந்து குவாலிஃபை ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்மாகவே சொல்லலாம். இதுக்கப்புறம் ஒரு ஒரு போட்டி தான், அதாவது டெல்லி, பஞ்சாப், மும்பை இவங்க மூணு பேருக்கு பார்த்தீங்கன்னா சைக்கிள் மாதிரி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு போட்டி தொடர்ந்து இதை விட மோசமாலாம் தோத்துருக்காங்க. அந்த நாலு போட்டியில் ஜெயிச்சிருந்தாங்கனாவே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிளே ஆஃபே வந்திருப்பாங்க. இன்னைக்கு மேட்ச் நடந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இதை உங்கள் கிரிக்கெட் ஃபேன்ஸ்க்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்பி நம்பிக்கையாக பார்த்தீங்கன்னா வீடியோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் வந்து ஆக்ஷன்லேயே நிறைய தப்புகளை பண்ணாங்க. அதை பற்றி நான் லேட்டராக விஷயங்கள் நான் சொல்கிறேன், என்னென்ன பண்ணாங்க, அதனால இன்றைக்கி இவ்வளோ பெரிய சர்க்கிள் அதை பற்றி சொல்கிறேன். இன்றைக்கி வந்து டாஸை வந்து ஜெயிச்சோன்னே வந்து ஸ்ரேயஸ் ஐயர் நாங்கள் பேட்டிங் பண்ணுவேன்னு சொல்லிட்டாரு. நம்ம சஞ்சு சொல்கிறாரு, நாங்கள் இன்றைக்கி பவுலிங் பண்ணலான் இருந்தோம், எங்களுக்கு இது சாதகமாக போச்சுன்றார். எனக்கு தூக்கி வாரி குபீர்னு போட்டுச்சு. மதியான வெயிலில் எப்படி தலைவன் ஒன்றால் மட்டும் முடியுதுன்னு சொல்லிட்டு சேஸ் பண்ணி இங்கே ஜெயிச்சிட்டா பரவாயில்ல. பதினாலு அவர் இன்ஜுரியில் இருந்தார். ரியான் பராக் வந்து வழி நடத்தினார். பார்த்தீங்கன்னா அப்போ ரியான் பராக் நல்லா பண்ணார். இன்றைக்கி அவர் கேப்டன்சி இல்லைங்கவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒழுங்காகவே பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் மட்டும் தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன். பேட்டிங்லேயே அந்த அளவு பண்ணவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நெக்ஸ்ட் ஸ்கோர் கார்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். பஞ்சாப் பொறுத்தளவு லிட்ரலி வந்து மூணு விக்கெட்டுக்கு முப்பத்தி நாலு தான் இருந்தாங்க. அங்கேருந்து கம்பேக் பண்ணிட்டு வராங்க. எண்பதுக்கு அஞ்சு விக்கெட்லாம் இருந்திருக்காங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கம்பேக் பண்ணி வராங்க. வேற லெவல். இன்னைக்கு வந்து அவங்களோட பிரயான் சாரியாவாக இருக்கட்டும், சிம்ரன் சிங்காக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவுட்டு ஓப்பனிங்ல அவுட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கம்பேக் பண்ணி நேகல் வதேரா எடுத்துட்டு போறாரு எழுபது ரன் அடிச்சு. அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் பார்த்தீங்கன்னா குரூசியல் இன்னிங்ஸ் ஆடுறாரு. ஒரு நூறு ரன் வரைக்கும் விக்கெட்டே விழுவல, வேற மாதிரி கொண்டு போனாங்க அப்படின்னே சொல்லலாம். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரன்கள் கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர் வந்தார். கடைசியாக தான் வந்தார் விநாயக் மகாதேவ் மாதிரி பார்த்தீங்கன்னா சசாந்த் சிங் வந்தார். இந்த இவரை நாங்கள் எடுக்கவே இல்லை, வேற சசாந்த் சிங் போல எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு போன வருஷம் சொன்னாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல அவர் தான் கேப்டன்சி பண்ணி மேட்ச்சு ஜெயிக்க வைக்கிறாரு அப்படின்னே சொல்லலாம். நிறைய சூப்பரான முடிவுகள் எடுத்து இன்னைக்கு ஜெயிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அவர் தான் இருந்தார். சூப்பராக இன்னைக்கு ஒரு ஐம்பத்தி ஒன்பது ரன்களுமே அடிச்சு கொடுத்துருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஆர்ஆரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரன்னை வாரி வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. அது ஃபரூக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவருமே விக்கெட் எடுக்க முடியல. தேஷ்பாண்டே மட்டும் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. அப்புறம் மாக்காப்பான்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணார். நல்ல ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லாம் நல்லாவே போட்டிருந்தாரு. அவருக்கு ஒரு விக்கெட் கிடச்சிருந்துச்சு. அப்புறம் ரியான் பராக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விக்கெட்டுமே எடுத்து கொடுத்தாரு. மத்தவால் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் மத்தவால் வந்து அந்த ஒரு மேட்ச் வந்து அந்த எல்எஸ்ஜியோட மும்பைக்கு மும்பைக்கு டீமில் இருக்கும்போது நல்லா பண்ணிட்டார். இன்னமும் அதையே நம்பிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல விக்கெட் டேக்கர் தான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரன் மலையை வந்து வாரி வழங்கினார். ஒரு விக்கெட் தான் அவராலையும் பார்த்தீங்கன்னா எடுக்க முடிஞ்சு. அந்த ஓவரை வச்சு அவரை கிளி கிளியும் கிழிச்சு விட்டாங்க. ஃபைனலாக பார்க்கும்போது இரநூத்தி பத்தொம்போது அடிச்ச அடிச்சுட்டாங்க. இரநூத்தி இருபது அடிச்சா வெற்றி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் செகண்ட் ஹாஃப் நான் வந்து ஸ்டார்ட் ஆகும்போது ரியான் ரியான் பராக்கெல்லாம் வந்து அப்புறம் தான் வந்தார். ஜெய்ஸ்வாலும் சூரியவன்ஷியும் மேட்சை முடிச்சிருவாங்கன்னு நினச்சேன். ரெண்டு பேரும் சேர்ந்து மட்டும் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு எழுபது எண்பது ரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டு பவர் பிளேல எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவளை ஒரு ரெண்டு மூணு ஓவர் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆடினாங்கன்னா நூறு நூற்றி இருபத்தி அஞ்சு கிட்ட கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. நம்ம ஜிடிக்கு எதிராக அவங்கள பார்த்த ரெண்டு பேரும், இவர் ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருப்பாரு, அவர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி அடிச்சிருப்பாரு. வேற லெவலில் வந்து மேட்சை வந்து முடிச்சு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இன்னைக்கும் அந்த ரெண்டு குட்டி பசங்களும் முடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில் வந்து ஹர்பரை வந்து உள்ளே கொண்டு வந்து சசாந்த் சிங் வந்து செம்மையாகவே பார்த்தீங்கன்னா விக்கெட்டையுமே எடுத்துட்டாரு. இவர் சூரியவன்சி டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரனுக்கு பதினஞ்சு பாலில் வந்து எடுத்து கொடுத்துட்டாரு. நாலு சிக்ஸு நாலு ஃபோர், நான் வந்தாலே சிக்ஸு தான்ப்பா, சிங்கிளே ஓடாமல் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக பண்ணிட்டு இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவுட் ஆன பிறகு ஒரு மொமெண்டம் போன மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சாம்சன் வந்து லைட்டாக விளக்கேற்றுற மாதிரி பண்ணார். பார்த்தீங்கன்னா எனக்கு இன்ஜுரிப்பா இருபது ரன்னு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருமே அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் ரியான் பராக்கெல்லாம் ஒன்றுமே பண்ணவே முடியல. அப்புறமேட்டு ஜோரல் மட்டும் பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் நின்று போராடிட்டு இருந்தார். ஐம்பத்தி மூணு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அப்புறம் ஹிட்மயர் வந்து எனக்கு இந்த இதில் ஹிட்டெல்லாம் ஆகவே ஆகுது, நான் முடியவே முடியாது, அடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரும் பார்த்தீங்கன்னா பதினோரு ரன்னு தான் அடித்தார் பன்னெண்டு பாலில். வேற லெவலாக பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் பார்க்கவே எனக்கு வந்து என்னடா எப்படியெல்லாம் அடிச்சிட்டு இருந்த மனுஷன் இப்படி வந்து சறுக்கிட்டு இருக்காப்ளே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறமேட்டு அங்கேயே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் இவங்க சோக் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாரு. இதில் வந்து கரெக்டான நேரத்தில் வந்து ஆளை கொண்டு வந்து விக்கெட் எடுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹர்பரை கரெக்டான நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விக்கெட் எடுக்க வச்சாரு. அந்த மொமெண்டம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவங்க சைடு திருப்பினது வந்து கரெக்டான சூப்பரான கேப்டன்சி பண்ணார். எதுக்கு வந்து இவர் ஒரு இன்ஜுரின்னு நினைக்கிறேன், ஸ்ரேயஸ் ஐயர் வெளியில் போய் உட்காந்தாரு, இவர் கேப்டன்சி கொடுத்தோன்னு சூப்பராகவே பண்ணார் அப்படின்னே சொல்லலாம். அவங்க இதில் பார்க்கும்போது உமர் சாய் மட்டும் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தாரு. ஹர்பர் கரெக்டான நேரத்தில் இம்பாக்ட் பிளேயராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு விக்கெட் எடுத்திருந்தாரு. மார்க்கோ யான்சன் கடைசியில் அந்த விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா பவுலர்ஸ் எல்லாத்தையும் விக்கெட் எடுப்பாங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்தார். ஆர்ஆர் பண்ண மிகப்பெரிய தவறு என்ன, இன்னைக்கு பத்து ரன் வித்தியாசம் தோக்குறாங்க, இதெல்லாம் ஒரு தோ இப்படா கையில் கையில இருந்த மேட்ச்ரா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக ஆடுறாங்க. மிடில் ஆர்டர் பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரி கிடையாது. ஒரு சில மேட்ச் வந்து ரியான் பராக் பண்ணார். ஒரு மேட்ச் கூட பார்த்தீங்கன்னா அந்த வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு விக்கெட் போன பிறகு வந்து அந்த டீமில் வந்து அடுத்து அடிக்கிற ஆளே கிடையவே கிடையாது. கடைசி பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க மேட்ச் அவங்க கையில் இருக்கும். அங்கே கொண்டு பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச் வந்து அப்படி விடுவாங்க. லிட்டரலி அவங்க கையில தான் இருக்கும். கடைசியில் ஆறு ரன் அடிக்கணும், மூணு பாலுக்கு ஆறு அடிக்கணும், பார்த்தீங்கன்னா மேட்சை விடுவாங்க. இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மேட்ச் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி விட்டுருக்காங்க. ஜெய்ப்பூரில் மட்டும் எட்டு மேட்ச் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க. மிச்சம் ஏழு மேட்ச் இன்றைக்கி சேர்த்து எட்டுன்னு நினைக்கிறேன். மொத்தம் எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆயிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க ரீட்டைன் பண்ணாங்கல்ல, பதினெட்டு கோடி கொடுத்து சஞ்சு சாம்சன் ரீட்டைன் பண்ணாங்க, பதினெட்டு கோடி கொடுத்து ரியான் பராக்கை ரீட்டைன் பண்ணாங்க, பதினோரு கோடி கொடுத்து ஹிட்மயர் ரீட்டைன் பண்ணாங்க, பன்னெண்டரை கோடி வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஆர்ச்சர் எடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஸாக போனாங்க. அது தப்பே கிடையவே கிடையாது. இப்போ ஜூரில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கோடின்னு நினைக்கிறேன் I think, அவரையுமே எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸ்பென்ஸாக போனீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏங்க ஜெய்ஸ் இவர் ஜெய்ஸ்வால் சூப்பராக இருக்கும்போது அவர் கம்பெனி கொடுக்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஜாஸ் பட்லர் இருந்தார். அவர் ஒரு பதினஞ்சரை கோடி கிட்ட, லிட்டரலி ஒரு பதினாறு கோடின்னே வச்சுப்போமே, பார்த்தீங்கன்னா ஜிடி எடுத்தாங்க. இன்னைக்கு வந்து அசட்டாக இருக்கார். ஆரஞ்சு கேப் கட் பட்டியலில் பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேருமே இருக்காங்க. ஜாஸ் பட்லர் எவ்வளோ பெரிய அசட்டு. ஹிட்மேரை நீங்கள் வந்து ரீட்டைன் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஹிட்மேர் நீங்கள் வெளியில் விட்டு உள்ள எடுத்தால் கூட ஒரு ஆறு கோடி எட்டு கோடிக்கு தான் வந்திருப்பார். அவரை போய் நீங்கள் பதினோரு கோடி போட்டு எடுக்கிறீங்க. இல்லாட்டி ஜோரல்கிட்ட கொஞ்சம் பேசி ஒரு நாலு கோடி குறைச்சிருக்கலாம். ரியான் பராகிட்ட பேசி ஒரு நாலு கோடி கம்மி பண்ணிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இவங்க டீமுக்குள்ளே பேசி ஒரு ஆளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணியிருக்கலாம். இல்லை ஜாஸ் பட்லர் நான் வெளியில் போயே தீருவாருன்னு சொன்னால் நீங்கள் நம்ம டீமுக்கு அசட்டுன்னு சொல்லிட்டு எவ்வளோ நெகோஷியேட் பண்ணியிருக்கலாம். பண்ணிட்டு இன்னைக்கு ஜோஸ் பட்லர் ஓப்பனிங் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் கடைசி வரைக்கும் நிற்பார். பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது ஓவர் வரைக்கும் அவரால் அவுட்டே ஆக்கவே முடியாது, வேற லெவலில் நிற்பார். அது மட்டும் இல்லாமல் உங்க எத்தனை மேட்சை அவர் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. அவரும் படிக்கலும் சேர்ந்து வேற மாதிரி மேட்ச் ஆடி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட பிளேயரை வந்து இல்லைங்க வேண்டாங்க போகட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு விடுறீங்க. ட்ரெண்ட் போல்ட்டு அவரை பார்த்தீங்கன்னா விடுறீங்க. இல்லைப்பா இவர் வேணாம், எங்களுக்கு ஆர்ச்சர் எதுவும் போகலான் இருக்கோம்னு சொல்லிட்டு அதே ஒரு கொஞ்சம் ப்ரைஸில் தான் பார்த்தீங்கன்னா மும்பை எடுத்தாங்க. பவர் பிளேலையும் சரி டெத்லையும் சரி வேற லெவலில் ட்ரெண்ட் போல்டு அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி மிகப்பெரிய தவறை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் கம்பேக் கொடுத்துருவோம், சின்ன பையனை வச்சு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் லிட்டரலாக சொன்னோன்னா அந்த ஓப்பனிங்கில் வர அந்த பவர் பிளேயில் சூரியவன்சியும் ஜெய்ஸ்வால் இருக்கிற வரைக்கும் தான் வந்து மேட்ச் அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆனே பார்த்தா டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம் போல தான் இருக்குது. அவ்வளோ இரிட்டேட் பண்ணுறாங்க. லாஸ்ட்டில் ஒரு இன்டென்டே இல்லை, ஒரு முப்பது ரன் அடிக்கணும், ரெண்டு மூணு ஓவர் தான் இருக்குது. க டாட் பால் ஆடுறாங்க, ஸ்டொக்கு வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒரு அடிக்கணுன்ற ஒரு இன்டென்டே இல்லை. அந்த பையன் இன்டர்நேஷ்னல் பவுலர் இஷாந்த் சர்மா பார்த்தீங்கன்னா நூறு டெஸ்ட் மேட்ச் ஆடி இருப்பார். அவரை விட்டு உரிக்கிறாப்புல. இந்த மாதிரி எல்லா ரஷீத் கானு யாரையுமே பார்க்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா ஜிடி மேட்ச்சில் விட்டு உரி உரின்னு உரிச்சாப்புல. அந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட்டாக வந்து உங்களால் விளையாட முடியல. மிடில் ஆர்டர் சுத்தமாக சரியில்லை, ஹிட்டர் வேணும். இப்போ வந்து ஆர்சிபி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரொமாரியோ ஷெப்பர்ட் மாதிரியும் டிம் டேவிட் மாதிரியும் ஒருத்தர் இருக்கு. அந்த இடத்துல தான் வந்து நீங்கள் வந்து ஜோரலையும் ஹிட்மேரையும் வச்சுருக்கீங்க. அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா கிட்ட ஜோரல் ஓகே, ஆனால் ஹிட்மேர் பேட்லேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரன்னே வர மாட்டேங்குது, சொதப்பல் மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்காரு. இது அடுத்த வருஷம் தொடர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கடைசியிலே வந்து தவிக்கிட்டே தான் இருக்க வேண்டும். இதெல்லாம் அவங்க மாற்றிட்டு வேற யாராச்சும் எடு. ஆனால் இனிமேல் ஜாஸ் பட்லர்லாம் கிடப்பாரான்னு கேட்டிங்கன்னா கிடைக்கவே மாட்டார். ஜிடி வாய்ப்பே கிடையாது. அவர் வந்து அசட்டாக அப்படியே வச்சுக்குவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சூரியவன்சி நீங்கள் ட்ரை பண்ண மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி ரெண்டு வயசு பையன் ஜெய்ஸ்வால், சூரியவன்சி ட்ரை பண்ண மாதிரி அவங்களுக்கு எதுவும் மோல்டு பண்ண வேண்டியதுக்கு இன்னும் யாரும் யங்ஸ்டரை கூப்பிட்டு வந்தால் மட்டும்தான் முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு வழியாக பார்க்கும்போது பஞ்சாப் வந்து பதினேழு பாயிண்ட்டுகள் எடுத்து இரண்டாவது பொசிஷன் போயிட்டாங்க. இப்போ மூணாவது பொசிஷன் வந்து ஜிடி தள்ளப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிடிக்கும் டெல்லி அணிக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ போட்டி நடந்துட்டு இருக்கு. டெல்லியில் ஃபாப்லேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க. நட்டு வேற இருக்காரு. ஸ்டார்க்கு போனால் நம்ம நட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை வச்சு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது டஃப் ஃபைட்டாக இருக்கும். மேபி இன்னைக்கு டெல்லி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மும்பையை கீழே தள்ளிடுவாங்க, அவங்க மேலே வந்துருவாங்க. பதிமூணு பாயிண்ட் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவங்க மேலே வந்துருவாங்க. ஒருவேளை இன்னைக்கு ஜிடி ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா கம்ஃபர்டபுளாக போயிட்டு ஃபர்ஸ்ட் பொசிஷனில் வந்து பதினெட்டு பாயிண்ட் எடுத்து உட்காந்துருவாங்க. மூணு பேரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. அந்த ஒரு ஸ்பாட்டு தான் இருக்கும். அதுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபைட் போயிட்டு இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்ஆர் பண்ண மிகப்பெரிய தவறு என்னன்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இப்போ ஆல்மோஸ்ட் பிளே ஆஃப் ரேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டீம் கன்ஃபார்ம் ஆன மாதிரி இருக்குது. எம்ஐ வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்க வந்தால் ஆட்டம் என்ன வேற மாதிரி இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பிளே ஆஃப் போகிற நாலு அணிகள் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். ஆர்ஆர் அணி எந்தெந்த பிளேயர்லாம் அடுத்த வருஷம் வந்து வெளியில் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களோ அதே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.